அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு எனது இயற்கை சுகாலயம் மற்றும் சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தையும் இனிய பொங்கல் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் மருந்தில்லா மருத்துவம் அப்படிங்கிறதுல முத்திரைகள் அப்படின்னு சொல்லி நிறைய பார்த்து வரோம். அப்படி முத்திரைகள் பார்க்குறதுல நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய முத்திரை இம் ரூஹி இம்ருகி முத்திரை, இம் ரூஹி இம்ருகி முத்திரைன்னு பேர். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்பயும் திரும்ப சொல்லிடுறேன். நெருப்பு, காற்று, ஆகாயம், நீர், நிலம். வாதம், ஆகாயம், காற்று. துவர்ப்பு, புளிப்பு. பித்தம், நெருப்பு, உப்பு, கசப்பு. கபம், நிலம், நீர், இனிப்பு, காரம். இப்போ ஐந்து சுவைகள், ஆறு சுவைகள், ஐந்து பூதங்கள், மூன்று தோஷங்கள். இந்த கையை வச்சே அதை கண்ட்ரோல் பண்ணுறது. இப்போ இன்றைக்கி பார்க்க போகிற முத்திரை ம்ருகி முத்திரைன்னு பேர். முறுக்கி முத்திரைன்னா எப்படின்னா, இந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, இது அந்த ரெண்டு விரல்கிட்ட தொடணும். இந்த ரெண்டு விரலையும் நீட்டிக்கிட்டு இருக்கணும் இப்படி மேலே. இதை பார்த்தீங்கன்னா ஒரு மான் தோற்ற மாதிரியே இருக்கும். சரியா? இப்போ இந்த ரெண்டு விரல் தொடுது, இது நெருப்பு, இது ரெண்டு என்னது? ஆகாயமும் நீரும். அப்போ இது இப்படி இருக்குது. இப்போ நீரும் இங்கே நிலம் வந்துருச்சு, நிலமும் ஆகாயமும் தொட்டுட்டு இருக்கு. மீதி இருக்கிறது என்ன? காற்று, இங்கே நீர். இந்த ரெண்டும் இப்படி இருக்குது. இப்போ இந்த முத்திரை இப்படி போட்டிங்கன்னா மான் மாதிரி இருக்கும். இது ஒரு வலி நிவாரணி, பெயின் கில்லர். பெயின் கில்லர் மாத்திரைலாம் சாப்பிட வேண்டியதில்லை. உடம்புல ஏற்படக்கூடிய வலிகளெல்லாம் போக்கக்கூடிய முத்திரை இது. சரியா? இந்த முத்திரை இப்போ இப்போ தெரிஞ்சுக்கிச்சா உங்களுக்கு? இப்போ இதனோட மருத்துவ பலன்கள் பார்ப்போம். முதல்ல வந்து இது அதிக நேரம் செய்யலாம். இந்த முத்திரையை அதிக நேரம் போடலாம். மற்ற முத்திரைகளை விட இது கூடின டைமும் போடணும்னு விருப்பப்பட்டால் போடலாம். இது வந்து நீங்கள் தியானமோ அல்லது ஜபம் உருட்டணுமோ நினச்சிங்கன்னா இந்த முத்திரை போட்டுட்டு செஞ்சீங்கன்னா அதுக்கு உறுதுணையாக இருக்கும். முத வலிகளிலே அதிகமானது பல்வலி. பொறுக்க முடியாத வலின்னு சொன்னால் பல்லு தான். மற்ற எந்த வலினாலும் பொறுத்துக்கிடுவாங்க, பல்லில் ஒன்றுன்னா வலி பொறுக்க முடியாது. அதுக்கு ஒரு கிராம்பு எதுவும் உள்ளே வச்சா அது வலி போகும். இந்த முத்திரையிலையுமே இது வலி நிவாரணம்னு சொன்னேன் இல்லையா, இதை போட ஆரம்பித்தோம்னா வலி நிவாரணம். அடுத்து சைனஸ், சைனஸ் பிரச்சனை. சைனஸ் வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துட்டு மூக்கில் இது பண்ணிக்கிட்டு பயங்கர வேதனையில் இருப்பாங்க, அவங்களுக்கு இதாகும்.
அடுத்து கான்சன்ட்ரேஷன் ஆஃப் மைண்ட், மனதை ஒருநிலைப்படுத்துதல். அதனால தான் இது தியானம் ஜபம் உருட்டுறதுக்கெல்லாம் உதவுதுன்னு சொன்னேன். ஸோ மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு இந்த முத்திரை உதவும். Tension free. சில பேர் டென்ஷனாக இருப்பாங்க. அப்படி இருந்துச்சுன்னா டக்குன்னு முகத்தை கழுவிட்டு வந்து உங்கள் இருப்பிடத்தில் உட்காந்து இந்த முத்திரை போடுங்க. கொஞ்ச நேரத்தில் அப்படியே அமைதியாகி டென்ஷன்லேருந்து வெளியே வந்துடும். அடுத்து உங்களுடைய உணர்ச்சிகள் அத்தனையுமே தூய்மையாக இருக்கும். அதிக நேரம் செய்யலாம். இதுதான் முத்திரை. அப்போ இந்த முத்திரை வந்து பெயின் கில்லர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த முத்திரையின் பேர் இம்ருகி முறுக்கி ம்ருகி முத்திரைன்னு பேர். மறக்காமல் இதை செய்து பலனடையுங்கள். வாழ்க வளமுடன். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை Subscribe பண்ணுங்கள்.